மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் பணியை செய்ய விடாம அவங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது கட்சி பதவியை பயன்படுத்தி அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தினாங்க அப்படின்னா யாரா இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம நான் சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசினார். அப்பதான் இந்த சர்வாதிகாரியா மாற போறாருன்றது மக்களுக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருக்குங்க. நாகை மாவட்டம் கீழ்வேளூர் பேரூராட்சி பதினைந்து வார்டுகள் கொண்ட அந்த பேரூராட்சியில திமுகவுடைய இந்திரா காந்தி அப்படின்றவங்க தான் பேரூராட்சி தலைவரா இருக்காங்க. ஆனா அவங்க பேருக்கு மட்டும்தான் அந்த பதவியில இருக்காங்க. அந்த சீட்ல உட்கார்ந்து ஆட்சி செய்யறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய கணவர் சேகர் அப்படின்றாங்க. சொந்த கட்சி உறுப்பினர்களே அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இன்னைக்கு வந்து வெளிநடப்பே செஞ்சிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயம் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாசமே நாங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். இதே கீழ்வேளூர் பேரூராட்சியில இந்த சேகர் அப்படின்றவருடைய ஆதிக்கம் இந்த நிர்வாகத்துல ரொம்பவுமே பரவலா இருக்கு. இது சட்டத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிரான ஒரு போக்குன்னு சொல்லியிருக்கோம். ஜனநாயகம்லாம் பேசுறோம், இந்த சர்வாதிகாரி எப்ப வருவாரு அப்படின்றதுதான் தெரியல.
ஒழுங்கினமும் முறைகேடும் தலை தூக்குமானால் நான் சர்வாதியாக சர்வாதி.